தமிழ்நாட்டில் தமிழை பாதுகாக்க வேண்டும் என தமிழ்நாட்டில் பன்னிசை மன்றம் ஒன்று தொடங்கினார். பொங்கு தமிழ் வளர்ச்சி அறக்கட்டளை தமிழ் தொடங்கினார். மக்கள் தொலைக்காட்சியையும் தொடங்கினார் தமிழை பாதுகாக்க. இரண்டாயிரம் ஆண்டிலே தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டிலே தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டிலே டெல்லியிலே தல்கோத்தோரா ஸ்டேடியத்திலே ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் அப்பொழுது எட்டாவது அட்டவணையிலே பதினெட்டு மொழிகள் இருந்தது. இன்று இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கிறது. அந்த பதினெட்டு மொழிகளிலும் அதை ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என ஒரு மாநாடு நடத்தி அங்கு இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களையும் அழைத்து அன்றைய ஜனாதிபதி அவர்களையும் அழைத்தார்கள். இப்படியெல்லாம் தொடர்ந்து செய்து வருகின்றோம். நம்முடைய ஆழமான கோரிக்கை தமிழை ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும். அது எட்டாவது அட்டவணையில் இருக்கின்ற தமிழ் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும். ஆங்கிலம் ஒரு இணைப்பு மொழிதான். இந்தியாவிலே தேசிய மொழி என்று ஒன்றும் கிடையாது. சிலர் தவறாக ஏதோ இந்தி தேசிய மொழி என்று அவர்கள் புரியாமல் செய்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோரிக்கை நிச்சயமாக இது அரசியல் கட்சி பிரச்சனை மட்டும் கிடையாது, இது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை. உலகத்தில் பழமையான மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். இந்த பெருமை வேறு யாருக்கும் கிடைக்காது. உலகத்தில் எங்கே சென்றாலும் அதில் முதல் பெருமை நான் தமிழன் என்ற பெருமை மட்டுமில்லை, அந்த ஆணவம் நமக்கு. அடுத்ததுதான் இந்தியன். இப்படி இந்த பெருமை வேறு யாருக்கும் கிடைக்காது. ஆனால் இப்ப இருக்கின்ற சூழல் அதை நினைத்து பாருங்கள். இந்தியாவிலே இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்கிறது. இருபத்தி ஒன்பதாக இருந்தது, இப்போது இருபத்தி எட்டு. ஜம்மு காஷ்மீர் எல்லாம் இருபத்தி எட்டு மாநிலத்தில்